கீரை கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, பாலக்கீரை, கீரை கீரை வாங்கலையோ, கீரை கீரை. என்ன சீதாக்கா, மல்லிகாக்காவா இது? அந்த அக்கா எப்ப இருந்து கீரை விற்கிறாங்க? எனக்குமே தெரியல நீலா, இது எப்ப இருந்து கீரை விற்கிறான்னு தெரியலையே. இரு கேட்கலாம். கீரை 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 கீரை. அக்கா கீரை வாங்குறீங்களா அக்கா? கீரை. ஆ மல்லிகா, என்ன எப்ப இருந்து கீரை வித்துட்டு இருக்கிற நீ? எங்களுக்கே தெரியல. ஏக்கா உங்களுக்கு தெரியாதா? நான் இப்ப கொஞ்ச நாளாவே கீரை வித்துட்டு தாக்கா இருக்கிறேன். அக்கா கீரை வேணுமா? வாங்குக்கா, நல்லா இருக்குது. இப்பதான் தோட்டத்துல இருந்து பொறிச்சிட்டு வந்தேன். நல்லா பச்சை பசையான்னு இருக்குது, பாருங்க. சரி சரி, இறக்கு பாக்குறேன். ஆ சரிக்கா, இருங்க இறக்குறேன். ஒரு கை பிடிக்கா. ஏன் மல்லிகா, தோட்டத்து வேலைக்கெல்லாம் போறது இல்லையா? கீரை வித்துட்டு இருக்கிற? தோட்டத்து வேலைக்கு யாருமே கூப்பிடவே இல்லக்கா, அதனாலதான்க்கா கீரை வித்துட்டு இருக்கிறேன். நீங்க கூட இப்ப கூப்பிடவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் என்ன பண்றது, வீட்டுல எவ்வளவு நாளைக்கு சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதுந்தா சரி கீரை வியாபாரமாச்சு பண்ணலான்ட்டு பண்ணிட்டு இருக்கிறேக்கா. பரவாயில்ல மல்லிகாக்கா, நீங்களாச்சு. நான் நல்லா பாருங்க வெட்டியே உட்காந்துட்டு இருக்கிறேன் ஒன்றும் செய்யாம. பரவாயில்ல, தோட்டத்து வேலை இல்லைன்னு சொன்னது ஏதோ வியாபாரத்துக்கு வந்துட்டீங்களே. அக்கா எனக்குமே ஏதாச்சும் வியாபாரம் இருந்தா சொல்லுக்கா, நானும் வரக்கா. ஏனிலா, நீ என் கூட எல்லாம் வருவியா என்ன? அது ஏக்கா அப்படி கேக்குறீங்க? நான் வராம என்ன, அதெல்லாம் வருவக்கா. ஏதாச்சும் சொல்லுங்க, உங்களுக்கு கூட மாட ஏதாச்சும் வியாபாரத்துக்கு ஆள் வேணா சொல்லுக்கா, நானும் வரக்கா. நானும் சும்மாதாக்கா இருக்கிறேன். சரி நீலா, அப்ப கீரை வியாபாரம் இன்னும் 2-3 நாளைக்கு தான் பண்ண முடியும் நீலா. நான் இந்த ஒரு வாரம் 10 நாளா எல்லா கீரையும் பொறிச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதை முடிச்சிட்டு வேற ஏதாவது பண்ணலான் இருக்கிறேன். சரி அப்ப வேணா கூப்பிடுற, வரியா? ஆ கண்டிப்பா வரக்கா, நீ கூப்பிடுக்கா என்னைய, சரியா? நானும் எத்தனை நாளைக்கு தான் சும்மா இருக்கிறது, கையில காசும் இல்லை ஒன்றும் இல்லை. என் புருஷன்கிட்ட எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்க முடியலக்கா, பெரிய பிரச்சனையா இருக்குது எனக்கு. நீ கூப்பிடுக்கா, நான் கண்டிப்பா வருவேக்கா. சரி நீலா, சரி நான் அப்ப கூப்பிடுறேன், நீ வருவியாமா? சரியா? அப்புறம் இடையில தோட்டத்து வேலையெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு போவையில நீயே. ஆ தோட்டத்து வேலை கூப்பிட்டா போறதுதான். ஆனா எங்க இந்த சீதாக்கா வேலைக்கு கூப்பிடவே மாட்டேங்கிறாங்க. ஆமா சீதாக்கா, நீங்க என்ன கூட கூப்பிடவே இல்லக்கா. ஏக்கா தோட்டத்துல எந்த வேலையும் இல்லையா? இருக்கு மல்லிகா, இருக்குது தோட்டத்துல எல்லாம் வேலை. நான் தான் போகாமயே இருந்தேன். சரி பிள்ளைங்களுக்கு பரீட்சை நடந்துட்டு இருக்குதா, அதனாலதான் போகல. சரி நான் போகாம உங்களையெல்லாம் நீ அனுப்பி என்ன பண்றதுன்னு சொல்லி தான் நானும் அப்படியே கிடக்குது. என் வேலையெல்லாம் இருக்குது, சரி போலாம். பிள்ளைங்களுக்கு பரீட்சையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா போலான்ட்டு தான் நினைச்சிட்டு இருக்கிறேன். சரி அவங்களுக்கு இன்னும் ஒன்னோ ரெண்டாவது இருக்குது, முடிஞ்சது வேணா தோட்டத்து வேலையெல்லாம் இருக்கும், அப்ப வேணா போலாம். வருவீங்களாமா? அக்கா தோட்டத்து வேலை இருந்தா எனக்கு கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லுக்கா, இல்லாட்டி நான் வேற ஏதாச்சும் வியாபாரத்துக்கு போனாலும் போயிருவேன். அதனால எனக்கு கொஞ்சம் முன்னாடியே சொல்றீங்களா? ஆ சரி மல்லிகா, சரி நான் முன்னாடியே சொல்றேன். ஏன் மல்லிகாக்கா, நம்ம ஊருக்கு என்னக்கா 100 நாள் வேலை வந்து ரொம்ப நாள் ஆச்சு, வேலையே வரல. உங்களுக்கு ஏதாவது போன் கீன் பண்ணாங்களாக்கா? தெரியல நீலா, எனக்கும் யாரும் போனே பண்ணல நீலா. 100 நாள் வேலைக்கு யாருமே போவே இல்லையாட்டு இருக்குது.
அம்மா, போன 100 நாள் வேலை செஞ்சது காசெல்லாம் வந்துருச்சா உங்களுக்கெல்லாம்? இல்ல மல்லிகாக்கா, இதுக்கு முன்னாடி 100 நாள் வேலைக்கு போனதுக்கே இன்னும் ஒரு மாசம் சம்பளம் வரவே இல்லக்கா. உங்களுக்கெல்லாம் வந்துருச்சா? இல்ல நீலா, எனக்கும் வரவே இல்ல. யார் கேட்டாலும் வரலன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு வேளை அதனாலதான் வேலை இல்லையோ என்னமோ ஒன்றும் தெரியல. அந்த காசு வந்தாலாச்சும் ஏதோ செலவு கொஞ்சம் காசு இருக்கும். நானும் அதை எதிர்பார்த்துட்டே இருந்தேன், ஒன்றும் வரவே இல்லை. சரி, நீ என்ன எவ்வளோ நாள் சும்மா இருக்கிறது, நானும் கீரை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன். சரி, ஆளுக்கு ஒரு கட்டு வாங்கிக்கோங்க, 20 ரூபாதாக்கா. சரி மல்லிகா, எனக்கு ஒரு கட்டு கொடு. ஆ சரிக்கா. நிலா, உனக்கு வேணுமா? காசு வேற இப்ப கொண்டு வரலையா மல்லிகாக்கா? பரவாயில்ல நிலா, கீரை வேணும்னு வாங்கிக்க, அப்புறமா காசு கொடு. சரிக்கா, அப்ப எனக்கு ஒரு கட்டு கொடுங்க. சரிக்கா, நான் போயிட்டு வரேன். சரி, வேலை இருந்தா அப்புறம் ஃபோன் பண்ணுங்க, வரட்டுமா? ஆ சரி மல்லிகா, கண்டிப்பா கூப்பிடுறேன். ஆமா, கீரையெல்லாம் நம்ம ஊர்ல எல்லாரும் வாங்கிக்கிறாங்களா? வியாபாரம் ஆகுதா உனக்கு? இப்படியே 10 மணி வரைக்கும் போவக்கா. அப்படியே பஸ் ஸ்டாப் வரைக்கும் போவேன். வாங்குறவங்க வாங்குவாங்க. அப்படி ஒரு வேளை தீராம இருந்துச்சுன்னா அப்படியே பஸ் ஏறிடுவக்கா. அப்புறம் பக்கத்து ஊர்ல போய் வித்துட்டு வந்துருவேன். ஓ அப்படியா, பக்கத்து ஊருக்கெல்லாம் போறியா? என்ன 10 மணி பஸ்ல ஏறிக்குவியா? ஆமாக்கா, 10 மணி பஸ்ஸுக்கு போனாதாக்கா கரெக்டா இருக்கும். இல்லாட்டி நேரம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் வாங்க மாட்டாங்க, நாளைக்கு கொண்டு வாம்பாங்க. அதனால ஏதோ மத்தியானத்துக்குள்ள ஒரு 10 11 மணி 12 மணிக்குள்ள எல்லா கீரையும் வித்துறோனுக்கா. இல்லாட்டி அப்புறம் விற்க முடியாது, வேஸ்டா போயிருக்கா. சரி மல்லிகா, அப்ப நீ போயிட்டு வா போ. நேரம் வேற ஆயிட்டு இருக்குது இல்ல, பேசிட்டு இருந்தா நேரம் போயிட்டே இருக்குது, அப்புறம் உனக்கு வியாபாரம் கெட்டு போயிடும். சரி போ, நான் வேலை இருந்தா ஃபோன் பண்றேன். ஆ சரிக்கா. நிலா, ஏதாவது 100 நாள் வேலைக்கு ஏதாச்சும் ஃபோன் கீன் உனக்கு பண்ணாங்கன்னு எனக்கு கூப்பிட்டு சொல்லு. ஆ சரி மல்லிகாக்கா, எனக்கு கூப்பிட்டாலும் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு கூப்பிட்டாலும் எனக்கு சொல்லுங்க, சரியா? நம்ம ரெண்டு பேர்ல யாருக்காச்சும் தான் கூப்பிடுவாங்க. ஆ சரி நிலா, சரி வரேன் நானு. வரக்கா. கீரை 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 கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, பாலக்கீரை, கீரை வாங்கலையோ? கீரை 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 வாங்கலையாமா? கீரை கீரை. அதான் காளிமக்கா கூட கீரை வாங்கிட்டு வராங்களாட்டு இருக்குது. என்ன சீதா, என்ன மல்லிகா கிட்டே கீரை வாங்குனீங்க? ஆமாக்கா, ஏதோ கீரை வியாபாரம் பண்றேன்னு சொன்னா. சரி அதான் ஆளுக்கு ஒரு கட்டு வாங்கணும். என்ன நீங்களும் வாங்குனீங்களா? ஆமா சீதா, நானும் ஒரு கட்டு வாங்கினேன். என்ன துணி இவ்வளவு ஈரமா போட்டு வச்சிருக்கிறான்? நான் நேத்து தான் துவைக்க சொன்னேன், இன்னுமா காயாம இருக்குது? ஏ சின்னப்புல, அடியே சின்னப்புல.
ஆ சொல்லுங்கத்த. ஏங்கத்த?
ஏண்டி, நேத்து துவைச்சது இன்னும் காயாம இருக்குது? எனக்கு புளிஞ்சு போடாம அப்படியே போட்டு தொங்க விட்டுட்டியாக்கு.
அத்தா நல்லா நல்லா அலாசி புழிஞ்சுதான் அத்தை போட்டு காய வச்சேன். அது திடீர்னு மழை வந்துருச்சா, அதனால தான் மறுபடியும் எல்லாம் ஈரமாகி போச்சு.
ஏண்டி, மழை வர மாதிரி இருந்தா துணியெல்லாம் எடுத்து போ உள்ள காய போட வேண்டியதுதானே, எதுக்கு இங்க போட்டு வச்ச?
அது என்னத்த பண்றது, காய் போட்டுட்டு அப்பதான் வீட்டுக்குள்ள போனேன், அது திடீர்னு மழை பிடிச்சிருச்சு. அப்புறம் நான் என்ன பண்றது, நான் வரக்குள்ள எல்லாமே நனைஞ்சு போச்சு. இனி எடுத்து அப்புறம் எங்க போடுறதுன்னு சொல்லி தெரியாம இப்படியே விட்டுட்டேன்.
நீ எல்லாம் ஒரு வேளை உருப்படியே செய்ய மாட்டே. சரி சரி, போய் அங்க துப்பட்டி வச்சிருக்கிற எடுத்துட்டு வா.
என்னத்த சொன்னீங்க? எனக்கு புரியவே இல்லை அத்தை.
உனக்கு எதுதான் ஒரு வாட்டி சொன்னா புரியுது. உனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள நானே ஓஞ்சி போயிருவேன் நாட்டுக்கு. துப்புட்டி எடுத்துட்டு வாடி, துப்புட்டி.
அத்தை, நீங்க மறுபடியும் மறுபடியும் ஏதோ சொல்றீங்கன்னு மட்டும் தெரியுது, எனக்கு ஒண்ணுமே புரியல. துப்பு டீயா? என்னத்த சொல்றீங்க?
ஐயோ அடியே, துப்புட்டி டி, துப்புட்டி.
கிளவி என்னமோ சொல்லுது. சரி இரு, போய் பார்த்துட்டு வரலாம். சரி அத்தா, இருங்க எடுத்துட்டு வரேன். அத்தா அங்கேயே நின்றுட்டு இருக்காதீங்க அத்தா, கொஞ்சம் உள்ள வாங்க.
எதுக்குள்ள கூப்பிடுறா? சரி இருடி வர்றேன்.
அத்தா இந்தாங்க அத்தா டீ.
ஏ, நான் எப்படி டீ கேட்டேன்? டீ எதுக்கு இப்ப கொண்டு வந்த? நான் என்ன கேட்டேன், நீ என்ன கொண்டு வர?
அத்தா நீங்க தானே அத்தா என்னமோ துப்பு டீ துப்பு டீ நீங்க அதை தான் அத்தா எடுத்துட்டு வந்தா. இந்தாங்க, இந்த டீயில போய் துப்பு சொல்றீங்க. நீங்க லூசாத்தா, டீயில யாராச்சும் துப்பி குடிப்பாங்களா? அது என்ன போய் துப்புங்கிறீங்க, துப்புடி துப்புடின்னு. பேசாம குடிங்க அத்தா, நான் இதுல துப்பவே இல்லை, நல்லா சுத்தமாக எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இந்தாங்க குடிச்சிட்டு பேசாம இருங்க. இதை போய் இது என்னமோ சொல்லிட்டு வளரிட்டு கிடக்குறீங்க.
அடியே, நானா உளறேன்? நீ தாண்டி உளறிட்டு கிடக்குற. நான் உன்னை டீயில துப்பி கொண்டு வர சொன்னேனா? எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்குது உன்னை போய் துப்பு சொல்றதுக்கு? ஏண்டி கூறு கட்டவள?
நீங்க தானே அத்தா துப்புடி துப்புடி நீங்க, அதனாலதான் நான் டீயில தான் துப்பு சொல்றீங்களாக்கும் நினைச்சேன்.
நான் எப்படி நினைப்பேன்? நான் ஏதோ துப்புட்டி கொண்டு வாடின்னு சொன்னா இவ டீயில துப்பி கொண்டு வந்து கொடுப்பாளாம் எனக்கு, அதை நான் வாங்கி குடிக்கணுமாமா? அடி கூறு கட்டவளே, நான் என்ன சொல்லிட்டு வந்தேன், நீ என்ன எடுத்துட்டு வந்திருக்கிற? துப்புட்டினா பெட்ஷீட் டி போர்வை, அதை கொண்டு வரக்கு துப்பி இல்ல உனக்கு, டீயில துப்பி கொண்டு வராளாமா?
ஐயோ என்னத்த சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஏண்டி இன்னுமா உனக்கு புரியல? துப்புட்டினா போர்வடி போர்வை, பெட்ஷீட் இருக்குல்ல, அது கொண்டு வா, கொஞ்சம் வெயில காய போடணும் கொண்டு வாடின்னு சொன்னா இவ கூறுவார் தெரியாம எனக்கு இவ டீயை கொண்டு வந்து துப்புறாளாமா.
ஐயோ, துப்புட்டின்னா பெட்ஷீட்டா?
ஆமாடி, இது கூட உனக்கு தெரியாது.
எனக்கு எப்படி தான் தெரியும்? நாங்கெல்லாம் இது பெட்ஷீட்டு போர்வை அப்படின்னு தான் சொன்னாங்க. நீங்க துப்புட்டி துப்புட்டின்னு சொன்னது எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்போ இப்படி சொல்றீங்களே, அப்பளவே சொல்லியிருக்கலாம்ல பெட்ஷீட் கொண்டு வான்னு. நான் பாட்டுக்கு பாருங்க, தேவையில்லாம டீ எல்லாம் கஷ்டப்பட்டு போட்டு இந்நேரமாச்சு.
நாங்களும் அப்படிதாண்டி சொல்லுவோம், அது கூட உனக்கு தெரியாது.
நல்லா சொன்னீங்க போங்க. இப்படியெல்லாம் சொன்னா எனக்கு புரியாதத்த. எதா இருந்தாலும் என்கிட்ட கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க, அப்பதான் எனக்கு புரியும்.
ஆமாடி, உன்கிட்ட அப்படியே தெளிவா சொல்லிட்டா மட்டும் உனக்கு நல்லா புரிஞ்சிரும்போ. சரி சரி, போய் அந்த டீ எடுத்து நீயே குடி, இல்லாட்டி கொண்டு போய் கீழே ஊத்து, நானே கொண்டு போய் காய போட்டுட்டு வரேன். இவ கிட்ட எல்லாம் ஒரு வேலை சொல்லி நான் வேலை வாங்குறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரணும்.
இவங்க தான் துப்புடி துப்புடினாங்க, இப்போ பார்த்தா என்னை பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த அத்தைக்கு வேற வேலையே இல்லை. சரி, இந்த டீ நம்ம குடிக்கலாமா வேண்டாமா? சி வேண்டாம் போ. இதில் இது பார்த்தாலே எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு இப்போ. துப்பு துப்புன்னு சொன்னது கொண்டு போய் கீழேயே ஊற்றிட்டு நம்ம வேற ஏதாவது சாப்பிடலாம்.
என்ன ரங்கா, ஊருக்கு போயிட்டியா? போனது ஃபோன் பண்றேன்னு சொன்னா கூப்பிடவே இல்ல. ஆ, ஊருக்கு வந்துட்டேன்டி சாந்தா, கொஞ்சம் வேலையா இருந்தனா அதனாலதான் கூப்பிடவே முடியல. சரி பரவாயில்ல, நீ ஊருக்கு போயிட்டியா? ஆ, நானும் போயிட்டதெல்லாம். அப்படியா போயிட்டியா? சரி சரி, நானே கூப்பிடலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். சரி அப்பதான் ஃபோன் எடுத்த உடனே நீயே கூப்பிட்டுட்ட.
அத்தை அத்தை
யார் ரங்கா பக்கத்துல உன்ற மருமக குரலாட்ட கேக்குது? உன்ற மருமகளா? ஆமாடி சாந்தா, அவதான்.
அத்தா பசிக்குது அத்தா, என்னத்த செஞ்சு வச்சிருக்கீங்க? நீங்க பாட்டுக்கு வந்ததுல இருந்து போனே பேசிட்டு இருக்கிறீங்க. சாப்பாடு எதுவும் செஞ்சாச்சா இல்லையா? நான் வேற நீங்க போனதுல இருந்து சரியா சாப்பிடவே இல்லத்தா. ஏதாவது நல்லதா செஞ்சு கொடுங்க அத்தா.
ஏ போடி, இருக்கிறத எடுத்து தின்னுடி. யார்கிட்டயோ ஏதாவது பேசிட்டு இருக்கிறப்பதான் வந்து நச நசன்னு பேசிட்டு இருப்பா.
சரி ரங்கா, உங்க மருமக ஏதோ கேட்டுட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. சரி பாரு, நான் வேணா நாளைக்கு ஏதாவது ஃபோன் பண்றேன். ஆ சரி சந்தா, சரி நாளைக்கு ஏதாவது கூப்பிடு. இது பேசுறதுக்கு விட மாட்டா, வந்து நை நை நிறையாவது கேட்டுட்டே இருப்பா. என்னடி சும்மா ஃபோன் பேசுறது கூட விடாம வந்து தொல்லை பண்ணிட்டே இருக்கிற, என்ன வேணும் உனக்கு?
அத்தா எனக்கு பசிக்குது அத்தா, என்னத்தை சமைச்சு வச்சீங்க அதை தான் கேட்கறதுக்கு வந்தேன். நீங்கள் சொல்லிட்டு அப்புறமா பேச வேண்டியது தானே.
ஏன்டி என்கிட்ட கேட்காட்டி என்ன? போய் சமையல் கட்டுல போய் பார்க்க வேண்டியதானே, என்ன இருக்குதோ போட்டு திங்க வேண்டியதானே, அதே எதுக்கு வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற?
நான் போய் பார்த்தத்த, அங்கே எதுவும் குழம்பும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்போ என்ன திங்கிறதுன்னு தெரியல, அதனால தான் வந்து கேட்டேன்.
அதேண்டி ஒண்ணும் இல்லங்கற? அதான் கொஞ்சம் கொள்ளு ரசம் வச்சுட்டு அதான் மொட்டைக்கோஸ் பீன்ஸ் எல்லாம் போட்டு பொரியல் பண்ணி வச்சிருக்கிறேனே, அதை போட்டு சாப்பிட வேண்டியதுதானே.
என்னத்த சொல்கிறீங்க, குழம்பு எதுவும் வைக்கலையா? நான் நீங்கள் ஏதாவது கறி கீரி எடுத்து குழம்பு வைப்பீங்கன்னு நினச்சா கொள்ளு ரசத்தை வச்சு வச்சிருக்கீங்களா?
ஆமாடி, உனக்கு எப்ப பார்த்தாலும் நான் கறியாக்கி போட்டுட்டே இருக்கிறேன். போடி போய் ரசத்தை ஊத்தி சாப்பிடு போ.
ஐயோ என்னத்த சொல்கிறீங்க, இந்த ரசத்தையெல்லாம் யார் அத்தை சாப்பிடுவாங்க? நானே 2 நாள் சரியாக சாப்பிடலன்னு சொன்னேன், நீங்கள் திருப்பி வந்து இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களே.
ஏய் எனக்கே தண்ணி சேரலன்னு சளி பிடிச்ச மாதிரி இருக்குது, அதனால தான் கொள்ளு ரசம் வச்சிருக்கிறேன். என்ற வயனுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், பேரனும் சாப்பிட்டுக்குவான், நாங்களும் சாப்பிட்டுக்குவோம், உனக்கு என்னடி?
ஆமாம் நீங்களாம் சாப்பிடுவீங்க, என்னால் திங்க முடியணுமே.
போடி போய் போட்டு சாப்பிடு போ, நாளைக்கு ஏதாவது செஞ்சுக்கலாம்.
ஐயோ இந்த கொள்ளு ரசத்தையெல்லாம் எவன் தான் சாப்பிடுவான்னு தெரியல. இந்த அத்தை ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ? இந்த கொள்ளு ரசத்தை சாப்பிடு சாப்பிடுன்னு என்னை கொலையாக கொல்றாங்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.